அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொல்லுங்க.
வானவர்கள் என்பவர் யார்?
வானவர்கள் ஒளியால் படைக்கப்பட்ட அல்லாஹ்வின் படைப்பு ஆவார்கள்.
ம்
வானவர்களுக்கு பசி தாகம் ஏற்படுமா?
இல்லை, வானவர்களுக்கு பசி தாகம் ஏற்படாது.
வானவர்களுக்கு அல்லாஹு தஆலா எப்படிப்பட்ட சக்திகளை வழங்கியுள்ளான்?
வானவர்களுக்கு அல்லாஹ் தஆலா மிக கடினமான வேலைகளையும் எளிதாக செய்யும் சக்திகளை வழங்கியுள்ளான்.
வானவர்கள் எத்தனை பேர் உள்ளனர்?
வானவர்கள் எத்தனை பேர் உள்ளனர் என்பது அல்லாஹ் தவிர வேற யாருக்கும் தெரியாது.
பிரபல்யமான வானவர்கள் பெயர் என்ன?
ஹல்ரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹல்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹல்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹல்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹல்ரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதங்களையும் செய்திகளையும் இறை தூதர்களிடம் கொண்டு வரும் பணியை செய்து வந்தார்கள்.
ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பணி என்ன?
ஹல்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மழை பொழி செய்வது மற்றும் படைப்பினங்களுக்கு இரணம் கொண்டு வரும் பணியை செய்து வந்த
செய்து வருகிறார்கள்
செய்து வந்த
செய்து வருகிறார்கள்.
செய்து வருகிறார்கள்.
அமல்களை பதிவு செய்யும் வானவர்களின் பெயர் என்ன?
கிராமன் காத்திபின் என்று கூறப்படும்.
கப்ரில் கேள்வி கேட்கும் வானவர்களின் பெயர் என்ன?
முன்கர் நக்கீர்.
அஸ்ஸலாமு
வலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது வானவர்களை பற்றியும் அடிப்படையான செய்தி வந்து ஈமான்ல ஏழு பரவல் வானவர்களை பற்றி தெரிந்திருக்கிறது ஒரு அவசியமான செய்தி. அதனால் அந்த வானவர்களை பற்றி சில செய்திகளை பிள்ளைகளை கேள்வி பதிலாக நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம்.